ஆசிரியம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் நாம் புலமைப்பரிசில் பரீட்சைக்கு வரக்கூடிய அபாய முன்னெச்சரிக்கை குறியீடுகள் தொடர்பாக பார்க்க உள்ளோம். அத்துடன் புலமைப்பரிசில் பரீட்சையுடன் தொடர்புடைய எமது முந்தைய வீடியோக்களை கீழுள்ள டிஸ்கிரிப்ஷனில் சென்று உங்களால் பார்க்க முடியும். அத்துடன் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பெற்றுக்கொள்ள எம்முடன் இணைந்திருங்கள். ஓகே, தற்பொழுது வீடியோக்குள்ள போலாம். அபாய எச்சரிக்கைகள். அபாய எச்சரிக்கைகள் எனும் போது கருப்பு மற்றும் மஞ்சள் நிற பின்னணியினை கொண்டவையாக காணப்படும். மேலும் இவை பாதையின் முன்னால் இருக்கக்கூடியவற்றை எச்சரிப்பதனால் முன்னால் எனும் சொல் கட்டாயமாக பயன்படுத்தப்பட்டிருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ளவும். இப்பொழுது புலமை பரிசில் பரீட்சைக்கு வரக்கூடிய சில அபாய எச்சரிக்கை குறியீடுகளை நாம் இங்கு நோக்கலாம். முன்னால் துவிச்சக்கர வண்டி கடவை. மந்தை அல்லது வேறு விலங்கு முன்னால் பாதையை கடக்கக்கூடும். முன்னால் யானை சாலையை கடக்கக்கூடும். முன்னால் துவிச்சக்கர வண்டி ஒழுங்கை. முன்னால் பஸ் வண்டி ஒழுங்கை. வீதி முன்னால் ஒடுங்குகிறது. வை சந்தி முன்னால். முன்னால் நிறுத்தவும். முன்னால் வழிவிடவும். ஓடத்துறை ஒன்றிலுள்ள வீதி முன்னால். முன்னால் பாதசாரிகளின் கடவை. முன்னால் கற்பாறைகள் விழும். முன்னால் வலப்பக்கமாக இரட்டை வளைவு. முன்னால் இடப்பக்கமாக இரட்டை வளைவு. ஒடுக்கமான பாலம் முன்னால். முன்னால் சுற்று வளைவு.
முன்னால் சிறுவர் கடவை. பாதுகாப்பற்ற புகையிரத கடவை முன்னால். பாதுகாப்புடைய புகையிரத கடவை முன்னால். முன்னால் பாதை வேலை. வலமிருந்து வரும் வாகனம் முன்னால் இணைகிறது. இடமிருந்து வரும் வாகனம் முன்னால் இணைகிறது. வழுக்கும் வீதி முன்னால். அபாயகரமான சரிவு முன்னால். அபாயகரமான ஏற்றம் முன்னால். முதலாவது பக்க வீதியை இடப்பக்கமாக கொண்டு அடுத்தடுத்து வரும் சந்தி. முன்னால் குறுக்கு வீதிகள். இரட்டை வண்டி பாதை முன்னால் முடிவடைகிறது. டி சந்தி முன்னால். முன்னால் இடப்பக்க வளைவு. முன்னால் வலப்பக்க வளைவு. முன்னால் ஒளிச்சமிக்ஞைகள்.